குருவின் தினம் ஒரு சுவடுகளில் யாரெல்லாம் இன்றைய நாள், அதாவது ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பிறப்பின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக காலையில் எழுந்துக்கிறோமா, இல்லை நம்ம எழுந்த உடனே நம்மளுடைய சிந்தனையில் வரும் முதல் கேள்வி எதனை நோக்கி பயணிக்கிறது, இதுவையும் நீங்கள் சிந்திக்கும் பொழுது உங்களுடைய கேள்வியும் சரி உங்களுடைய பதிலும் சரிங்க. உங்களை நோக்கி பயணிக்க எது உங்களுடைய உத்வேகமாக உங்களுக்கு காட்சி கொடுக்கின்றதோ அதை மட்டும் நீங்கள் ஒரு நாள் ரகசிய அறைக்குள்ளிருந்து சிந்திச்சு பாருங்க, இல்லை உங்களையே உற்று நோக்கி பாருங்க. மறு விடுகதைகளில் செல்லும் பொழுது நீங்கள் அந்த கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் அதே கேள்வி உங்களிடம் பிறக்கின்றதா இல்லை மாறுபட்ட கேள்வி உங்களிடம் பிறக்கிறதான்றதை மட்டும் நீங்கள் உற்று நோக்கிவிட்டால் போதுங்க. மீண்டும் ஒரு சகாப்தம் ஏற்படும் பொழுதெல்லாம் உங்களுக்குள்ள உங்களுடைய மனம் விடிய காலையில் எதையை உங்களுடன் உணர்த்த ஆசைப்படுகின்றதோ அதில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். வெற்றியில் மீண்டும் மீண்டும் தோல்வி அடைகிறீர்கள் என்றால் அதற்கான காரணமும் அதிலிருந்து நீங்களே எடுத்துக்கொள்ளலாங்க. காரணம், நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீங்களோ அதனுடைய வித்திட்ட செயலில் உங்களுடைய மனம்தான் உங்களை வழிநடத்துதுன்னா அப்போவே நீங்கள் வெற்றியை நோக்கி பயணிக்கலை, உங்களுடைய அடுத்த வாழ்க்கையின் மறைவை நோக்கி பயணிக்கிறீங்கிறத விட சொல்லிடலாங்க. துருவக நாட்டுக்குள்ள யாரெல்லாம் உங்களை தேட நீங்கள் முற்படும் பொழுதெல்லாம் உங்கள் மனம் அதை மறைக்கின்றதோ அதுவே இந்த உலகியல் வாழ்க்கையா உங்களுக்குள் மாயை என்ற மறு வார்த்தையிலேயே மறைந்து போயிடுங்க. இன்றைய சுவடுகளில் நான் என்பதை நீங்கள் எப்பொழுது உங்களிடம் தேட ஆசைப்படுகின்றீர்களோ அப்பொழுதே நான் உங்களுள் வெளிப்பட ஆசைப்படுகின்றேன் என்பதற்குள் உங்கள் குருவே உங்களுள் வெளிப்பட்டு காட்டுவாராக என்றும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.